குறைத்திடு, குறைத்திடு. கண்மூடித்தனமாக உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைத்திடு, குறைத்திடு. கிரிக்கெட்டில் செஞ்சுரி அடித்தால் கொண்டாட்டம், கொண்டாட்டம். பெட்ரோல் டீசல் செஞ்சுரி அடித்தால் திண்டாட்டம், திண்டாட்டம். நியாயம் தானா, நியாயம் தானா? இந்திய பிரதமரே.
ஒரு அரசியல் பிறப்பதற்காக நடத்துகிற ஆர்ப்பாட்டங்களிலே இதுவும் ஒன்று. அரண்மனை வாசலிலே இப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டம் நடப்பதிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு, அண்ணன்மார்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்திய விடுதலை போராட்டத்திலேயே வரலாற்று குறிப்பில் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஆங்கில இடத்தில் விட்டு போன நிலத்தை மீண்டும் எடுத்த நமது பேரரசி நாச்சியாரை தவிர வேறு எவருமே வரலாற்று குறிப்புகளில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிக்க மண்ணில் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் மக்களால் கவனிக்கப்படுகிறது.
ஒரு மூணு வாரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும், எந்த இணையதளத்தை பார்த்தாலும், எந்த முகநூலை பார்த்தாலும், எந்த பகுதியை பார்த்தாலும் கொங்கு நாடு, கொங்கு நாடு, கொங்கு நாடு, கொங்கு நாடு பிரிக்க போறாங்க. என் தாய் தமிழ் சொந்தங்கள், என் தாய் தமிழ் உறவுகளுக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஒரு விஷயமே இல்லை. இதை போட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்கிற அவசியமே இல்லை. அவ்வளவு எளிதல்ல. ரத்தத்தையும் சதையும் பிரித்து விடுவது, நரம்பையும் தசையும் பிரித்து விடுவது அவ்வளவு எளிதல்ல. அப்படி பிரிக்கப்பட வேண்டுமானால் பல லிட்டர் ரத்தங்கள் இங்கே கொட்டப்படும். ரொம்ப சாதாரணமா ஒரு பத்திரிகை போட்டுச்சுங்கிறதுக்கு இவ்வளவு அரண்டு துடிக்கிறோமே, அரண்டு துடிக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு வாரிசுகளின் பிள்ளை நாம. மருது பாண்டியர்கள் தீரன் சின்னமலையும் வீரன் அழகுமுத்து கோவும் வேலு நாச்சியார், நம்முடைய வேலு நாச்சியார் பேரன்களும் பேத்திகளும் இதற்கெல்லாம் அச்சப்படலாமா? இன்னைக்கு கொங்கு நாடை பிரிப்பேன்வா, ஏன் வா, கொஞ்சம் வருஷ நாடு ஒண்ணு இருக்கு அதை பிரிச்சு கொடு, உரத்து நாடு ஒண்ணு இருக்கு அதை பிரிச்சு கொடு, ஏன் பக்கத்துல ராமநாடு இருக்கு அதை பிரிச்சு கொடு, எல்லாமே நாடுதாயா? இன்றைக்கு வரைக்கும் இந்த கொங்கு நாடு பிரச்சனையில எங்கள் அண்ணன் சீமான் சொன்னது போல ஒரு ஆண்மை மிக்க அரசியல் விமர்சனம் செஞ்சிருக்கீங்களா யாராவது? நீ கொங்கு நாடை பிரிச்சு பாரு, இந்தியா முப்பத்தி ஒன்பது நாடாக மாறும். இப்படி பேசக்கூடிய, இப்படி சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் இன்னைக்கு.